Hello friends, welcome to Kitchen to Plate.
நேற்று டி நகர் போயிட்டு வர வழியில் ரோடு ஃபுல்லாக வடுமாங்காயாக பார்த்தேன். நிறுத்தி வடுமாங்காய் எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டால் ரேட்டு பயங்கரமாக சொல்கிறான். சரி பரவாயில்ல, எப்படியும் போட்டு வச்சா ஒரு வருஷத்துக்காவது வரும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வாங்கிட்டேன். வீட்டுக்கு வந்த கையோட வடுமாங்காயில் இருக்கிற காம்பெல்லாம் பிச்சு அதை நல்லா ரெண்டு மூணு வாட்டி தண்ணியில் அலசி கொஞ்ச நேரம் துண்டில் போட்டு ஃபேன் கடியில் காய வச்சுட்டேன். காஞ்சதுக்கப்புறம் எப்படி பளபளன்னு இருக்குல்ல. இது கூட மூணு டீஸ்பூன் விளக்கெண்ணெயை சேர்த்து இன்னும் கொஞ்சம் பளபளன்னு ஆக்கி விடலாம். கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, ரெண்டு ஃபுல் டீஸ்பூன் காரப்பொடி, மூணு டீஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த ஐம்பது மாங்காயும் நல்லா கோட்டானதுக்கப்புறம் இதை ஒரு தட்டு போட்டு பத்து நாள் விட்டுருங்க.
இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.
பத்து நாளுக்கு அப்புறம் திறந்து பார்த்தா எப்படி தண்ணி விட்டுருக்கு பாருங்க, நல்லா ஊறிடுச்சு மாங்காய். இந்த ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ் முடிஞ்ச கையோட இதை ஒரு ஜாடியிலையோ இல்லை கண்ணாடி பாட்டில்லையோ போட்டு ஃப்ரிட்ஜ்குள்ளே எடுத்து வச்சிருங்க. ஒரு வருஷம் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். மாவடை போட்டு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் என்ன, வாங்க போய் வேலையை பார்க்கலாம்.
இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிடுங்க.